Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு சைடிஷ் தாங்க நம்ம பார்க்க போறோம். இப்போ கல்யாண வீட்டுங்கன்னு பார்த்தீங்கன்னாவே எல்லா வெரைட்டிஸும் வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்ல வந்து இருக்கும். அதே டேஸ்ட்ல வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் நாலு உருளைக்கிழங்கை எடுத்து இது போல ஸ்லைஸ் பண்ணி தோலோடு தாங்க நான் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் இருக்குது, இந்த மாதிரி முழுமையா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து நான் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க, கோட்டிங் கொடுக்கறதுக்காக. இப்ப இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப கொஞ்சமா தண்ணி தெளிச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதிகமான தண்ணி வந்து சேர்த்துடாதீங்க, கொஞ்சமா தண்ணி சேர்த்து இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் இந்த உருளைக்கிழங்கோட நம்ம சேர்த்து இருக்க மசாலா வந்து நல்லா வந்து ஒட்டி வரும். பாருங்க, நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்ப இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளார இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மசாலா ஒண்ணு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்க தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்ப இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் வந்து மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருகி போகாத அளவுக்கு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா இது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்ப இது கூடவே நம்ம உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஊற போட்டு வச்சிருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மிளகாய் தூள் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்ப பாத்தீங்களா இது சைட் டிஷ்ஷா தான் நம்ம செய்ய போறோம். இது குழம்பா வந்து செய்ய போறதில்ல, அதுக்கு தகுந்தாற் போல நீங்க சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். இது நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு பீஸுகளை ஒரு முறை நல்லா வந்து கையால மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப ஒரு ஒரு பீஸுகளை எடுத்து நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த சலசலப்பா அடங்குற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல திருப்பி விட்டுட்டு நல்லா இந்த சலசலப்பா அடங்குற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து ஃப்ரை ஆயிட்டு வந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. இதை வெறுமனா சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
எல்லா உருளைக்கிழங்கும் பொரிச்ச பிறகு நம்ம எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாங்க. இப்ப நம்ம உருளைக்கிழங்கு வதக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. கொஞ்சமா வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்காக மட்டும் இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். ஆயில் நல்லா சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு கூடவே நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இடையிடையே இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து நல்லாவே வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் முழுமையா வதங்கிறதுக்காகவும் நம்ம ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்குல நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கொல்லுப்பு சேர்த்துக்கிறேன், நீங்க பார்த்துட்டு உப்பை வந்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாவே நல்லா வந்து மசிஞ்சு வரும். இப்ப இது கூடவே நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வதக்கி எடுக்கும் போதும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கோம். தேங்காய் வந்து நம்ம வதக்கும் போதும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. இது கலருக்காகவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காகவும் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எப்ப எப்ப நீங்க வந்து சேர்க்கறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருந்து கரெக்டா நோட் பண்ணி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நல்லா இது போல வதக்கி விட்டுக்குங்க. அந்த பச்சை வாடெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டா வந்து போகணுங்க. அந்த வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கின வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்த தேங்காய் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். இருந்தாலுமே இது கூட நம்ம சேர்த்து வதக்கும் போது இந்த குழம்போட டேஸ்ட் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சு வதக்கி விட்டுக்குங்க. இது ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்க மசாலா நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜார் அலசிட்டு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு இதோட வந்து நம்ம சேர்த்துடலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த உருளைக்கிழங்கோட ஒட்டி வரணும். பாருங்க, சூப்பரா வந்து இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நீங்க இது வந்து வெஜ்ஜு கூட நீங்க வெஜ் ரைஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே இந்த அட்டகாசமான ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.